Hi, welcome to Kiruthi's World. நான் இன்றைக்கி சந்தையில் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த திங்ஸ் எல்லாம் காய்கறி, வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே வந்துட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்துட்டு அரை கிலோ வந்துட்டு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேங்க. அண்டு கத்திரிக்காய் பத்து ரூபா தாங்க, அரை கிலோ கிட்ட வந்துச்சு. அண்ட் சமோசா தேர்ட்டி ருபீஸ்க்கு ஆறு வாங்கினேங்க. நெல்லிக்காய், இந்த அரை நெல்லிக்காய் டென் ருபீஸ், சின்ன நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க, டென் ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சக்கரவள்ளி கிழங்கு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க, அது ஒரு டுவெண்ட்டி ருபீஸ். அப்புறம் உருளைக்கிழங்கு அரை கிலோ டுவெண்ட்டி ருபீஸ். முருங்கைக்கீரை கட்டு பத்து ரூபா. அப்புறம் பொரிகடலை இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஸ்தா ஒரு பேக்கெட் இருபது ரூபா, ரெண்டு packet. And pasta masala two packets பத்து பத்து ரூபா, டுவெண்ட்டி ருபீஸ். அதுக்கப்புறம் குச்சிக்கிழங்கு வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை பத்து ரூபா, சப்போட்டா அரை கிலோ நாற்பது ரூபாய்ங்க. அண்டு வாழைப்பூ பத்து ரூபாய். அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய வெங்காயம் தேர்ட்டி ருபீஸுங்க அரை கிலோ. வாழைப்பழம் வந்துட்டு சீப்பு இருபது ரூபா. அவ்வளோதாங்க. இது எல்லாமே இந்த வாரம் சந்தையில் நான் பர்ச்சேஸ் பண்ணது. பாய்.